ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் கார்டனில் இருக்கிற அவரை செடி பார்க்கலாம். பாருங்கள், இதான் கார்டனில் இருக்கிற அவரை செடி. இந்த செடி வந்து விதை போட்டு முளைஞ்சது இல்லைங்க, தானாகவே முளைஞ்ச செடி தான். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கொடி வந்து படர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொத்து கொத்தாக பூ வச்சுருக்கு. பாருங்கள், இது வந்து நாட்டு அவரை. இந்த அவரை போட்டு சாம்பார் வச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு எங்கே உயரம் எல்லா இடத்துலையும் படர்ந்துருக்கு. ஒரே கொடி தாங்க, இந்த அளவுக்கு படர்ந்துருக்கு. நல்லா காய் வந்து கொத்து கொத்தாக வைக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கொத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லா இடத்துலையுமே பூ வந்து கொத்து கொத்தாக வச்சுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.